திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூரும் ஆணை முகத்தோணி ஆதலால் குப்பும் பிரதம் கை வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனு கரஹரோகரா அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள் ஐப்பசி மாதத்தின் சிறப்பு பலன்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம் இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்குது ஐப்பசி மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்கள் நம்ம பார்க்கறது மட்டும் இந்த ஐப்பசி மாதம் இருக்கக்கூடிய விசேஷ நிகழ்வுகளை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு இந்த ஐப்பசி மாதம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பிக்கக்கூடிய நாள் சனிக்கிழமை நாளில் ஆரம்பிக்கிறது இது வந்து ஐப்பசி மாதம் முடியக்கூடிய இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த மாதம் அதாவது நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி அதாவது நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி முப்பதாம் முப்பது ஐப்பசி முப்பது வருது பதினேழாம் தேதி பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் கார்த்திகை ஒன்றாம் தேதி ஆரம்பம் அப்போ பதினாறாம் தேதியோடைய நமக்கு வந்து இந்த ஐப்பசி மாதம் வந்து பூர்த்தியாது ஐப்பசி மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நிகழ்வுகள்லாம் பார்த்துட்டோன்னா இருபத்தி ஒன்றாந்தேதி தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை வந்துடுறது அதே மாதிரி இருபத்தி ஒம்பதாம் தேதி திருவோண நட்சத்திரம் புதன்கிழமை நாளில் வந்துடுறது இருபத்தி ஏழாந்தேதி தேதி ஷஷ்டி வந்துடுறது அதே மாதிரி பத்தொன்பதாம் தேதி பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சிவராத்திரி அதாவது மாத சிவராத்திரி அப்படிங்கிறது வந்து இந்த பதினெட்டாம் தேதியே சனிக்கிழமை ஆரம்பிக்கக்கூடிய நாள் சனி பிரதோஷ நன்னாளாக இந்த ஐப்பசி மாதம் வந்து ஆரம்பிக்கிறதை பார்க்க முடியுது சதுர்த்தி வந்து பார்த்துட்டேன்னா இருபத்தி அஞ்சாந்தேதி சனிக்கிழமை நாளில் இருந்துகிட்டு அதே மாதிரி சுப முகூர்த்த தினம்னா அப்படின்னு பார்த்தோம்னா அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி இருக்குது அதாவது ஐப்பசி மாதம் ரெண்டாம் தேதி ஐப்பசி மூணு இருபதாம் தேதி ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி அக்டோபர் இருபத்தி நாலு முகூர்த்தம் இருபத்தி ஏழு முகூர்த்தம் போன்று அக்டோபர் வந்து முப்பத்தி ஒன்றாந்தேதி தேதி முகூர்த்தங்கள் இதெல்லாம் வளர்புறை சுப முகூர்த்த தினமாக இந்த தினங்கள் வந்து இருந்துன்றிருக்க நம்ம பார்க்க முடியுது இந்த ஐப்பசி மாதத்தில் ரொம்ப விசேஷமான நிகழ்வுகள் அப்படின்னு சொன்னால் தீபாவளி பண்டிகை இருபதாம் தேதி வந்துடுறது இருபத்தி ஒன்றாம் தேதி கேதார கௌரி விரதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கந்தசஷ்டி ஆரம்பம் உலகமெங்கும் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை இந்த முருகப்பெரு பக்தர்கள் வழிபடக்கூடிய அற்புதமான விரதம் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு திருவிழா இந்த கந்தசஷ்டி விரதம் திருவிழா கந்தசஷ்டி இருபத்தி ஏழாம் தேதி கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் வந்து நிகழ்வுகள் வந்து நடக்கக்கூடியதாக இருந்துட்டு நம்மளால் பார்க்க முடியுறது அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் பௌர்ணமி வந்து நெக்ஸ்ட் மந்த்து நவம்பர் மாதம் அஞ்சாந்தேதி பௌர்ணமி ஆறாம் தேதி கிருத்திகை அதே போன்று பார்த்திங்கன்னா ஒன்றாம் தேதி பதினஞ்சாந்தேதி ஏகாதசி வந்துடுறது பத்தாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி திதியும் சங்கடஹார சதுர்த்தி எட்டாம் தேதி சனிக்கிழமையும் வந்துடுறது அதுக்கப்புறம் பிரதோஷம் தேதி திங்கட்கிழமை இருக்குது இப்படி விசேஷமான நாட்கள் அப்படின்னு சொன்னால் இருக்கக்கூடிய நாட்களில் நம்ம வந்து ஐப்பசி மாதமே ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்குது இப்போ பன்னெண்டு உண்டான பிரத்யேக பலாபலன்களை நம்ம வந்து பார்க்க போகிறோம் துளாராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதிப்போம் ஒரு காரியம் நடக்கிறதுக்குள்ளே ஒரு நடுக்கம் வரும் ஒரு பதட்டம் அப்படிங்கிறது இருக்கும் அதுக்கப்புறம் அப்பா எல்லா விஷயங்களும் சக்ஸஸ் ஆகிடுத்துன்னு சந்தோஷப்படுவீங்க நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியே நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கும் தற்செயலாக மதிப்பு மரியாதை பேர் புகழ் அந்தஸ்து கூடிய வரும் யூடியூபராக இருந்து சோஷியல் மீடியாவில் இருந்துருக்கிறவங்க வெளி உலகத்துக்கு தெரிந்த பிரபல்யமாக இருந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் கூடி வரும் புது ப்ராஜெக்ட்லாம் எடுத்து பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் இந்த மாதம் எதிர்பார்த்த காரியம் நன்மையில் முடியும் மூத்த சகோதர சகோதரிகள் உதவி செய்வாங்க ஒரு விஷயம் அதிர்ஷ்டம் எதிர்பார்த்தவங்களுக்கு நிறையா அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் சில பிரச்சனைகளை நீங்கள் நின்று ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் நிறையா விஷயங்களில் கனவுகளில் இருந்த காரியங்கள்லாம் பலன்களில் கொண்டு வந்து முடியும் இது நினச்சால் தான் இப்படி நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லைங்கிற மாதிரி இருக்கும் கடன்கள் பிரச்சனை நிறைய இருக்கக்கூடிய பிரச்சனையை ஒவ்வொன்றா தீர்ப்பீங்க யார் கிண்டல் கேள்வி பண்ணாலும் அவன் முன்னாடி ஜெயித்து காமிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் துளாராசி என்பவர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சிவ வழிபாடு மேஷம் முதல் மீனராசி விற்கறக்கும் இருக்கக்கூடிய பலாபலம் நம்ம பார்த்துட்டோம் சரி இருக்கிறவங்க அகலக்கால் வைக்கலாம் மீடியமாக இருக்குதுன்னு சொல்லும் பொழுது நம்ம நிதானமாக நகர்ணும் சரி இல்லைன்னு சொல்லும் பொழுது நான் என்ன தெய்வத்தை சொன்னனோ அந்த தெய்வத்தை வழிபடுறது நல்லது எப்படி இருந்தாலும் நமக்கு உழைப்பு இருந்ததுன்னா அதுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய வரப்பிரசாதம் அதிகம்னு சொல்லுவாங்க செய்யக்கூடிய தர்ம கர்ம காரியங்களை சரியாக செஞ்சால் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் நான் இருந்து காப்பாற்றுவேன்னு கடவுளுடைய வாக்கியம் இருக்குது அது போன்ற இந்த மாதம் உங்களுக்கு அந்த மாதமாக மாறணும்னு பிரார்த்தனை பண்ணி மீண்டும் சந்திப்போம் வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் மகேஷியர் அனைவருக்கும் இனிய தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்